ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வேல் எட்டு போட்டியை கந்தசஷ்டி விரத காலத்திலும் மற்றும் தினமும் கேட்டு திருமுருகன் திருவருள் பருக வேல் நூற்றி எட்டு போட்டி ஓம் அருள்வேல் போட்டி ஓம் அபயவேல் போட்டி ஓம் அழகு வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் அணைய வேல் போட்டி ஓம் அன்பு வேல் போட்டி ஓம் அற்புத வேல் போட்டி ஓம் அடக்கும் வேல் போட்டி ஓம் அந்த எதிர்வேல் போட்டி ஓம் அகராந்தக வேல் போட்டி ஓம் ஆளும் வேல் போட்டி

ஓம் எளிய வேல் போட்டி ஓம் எதி வேல் போட்டி ஓம் எதிர்வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் ஒடுக்கும் வேல் போட்டி ஓம் கதிர் வேல் போட்டி ஓம் கனகவேல் போட்டி ஓம் கருணை வேல் போட்டி ஓம் கந்தன் வேல் போட்டி ஓம் கற்பக வேல் போட்டி ஓம் கம்பீர வேல் போட்டி ஓம் கூர் வேல் போட்டி ஓம் கொடுவேல் வேல் போட்டி ஓம் சமர் வேல் போட்டி ஓம் சங்கார வேல் போட்டி ஓம் சக்தி வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் சண்முக வேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வ சக்தி வேல் போட்டி ஓம் சினவேல் போட்டி ஓம் சிறைமீட்கும் வேல் போட்டி ஓம் சித்திரவேல் போட்டி ஓம் சூரம் வேல் போட்டி ஓம் சிங்காரன் வேல் போட்டி ஓம் சுரர் வேல் போட்டி

தீதாளி வேல் போர்த்தி ஓம் துணை வேல் போர்த்தி ஓம் துளைக்கும் வேல் போர்த்தி ஓம் நெல்வேல் போர்த்தி ஓம் நீள் வேல் போர்த்தி ஓம் நுண் வேல் போர்த்தி ஓம் நடுவேல் போர்த்தி ஓம் பெருவேல் போர்த்தி ஓம் வேல் போர்த்தி ஓம் படைவேல் போர்த்தி ஓம் பக்தர் வேல் போர்த்தி ஓம் புகழ்வேல் போர்த்தி ஓம் புகல் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் புனித வேல் போட்டி ஓம் புண்ணிய வேல் போட்டி ஓம் பூஜ்ஜிய வேல் போட்டி ஓம் பெருவேல் போட்டி ஓம் பிரம்ம வேல் போர்த்தி ஓம் பொருவேல் போட்டி ஓம் புறக்கம் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் மல வேல் போட்டி ஓம் முனைவேல் போட்டி ஓம் முரண் வேல் போட்டி ஓம் முருகன் வேல் போட்டி ஓம் முக்தி திருவேல் போர்த்தி ஓம் வடிவேல் போட்டி ஓம் வஜ்ரவேல் போட்டி ஓம் பல்வேல் போட்டி ஓம் வேல் போர்த்தி ஓம் வேல் போட்டி ஓம் பெரமரோல் வேல் போர்த்தி ஓம் விளையாடும் வேல் போர்த்தி ஓம் வினை கொடி வேல் போர்த்தி ஓம் வேல் போர்த்தி ஓம் விசித்திரவேல் போர்த்தி வேல் போர்த்தி வேல் போர்த்தி ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ആറ് മുഖം മരളിടം എനദിനമും ഏറു മുഖം ആറ് മുഖ മരളിടം എനദിനമും ഏറു മുഖം ആറ് മുഖ മരളിടം എനദിനമും ഏറു